மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவானும் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகளால் சற்று பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோட பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அதனால மூணு அஞ்சு ரெண்டு இடத்தையும் பார்க்கறதுனால இவ்வளவு நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு, ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மருத்துவ பணியில இருக்கிறவங்க, அதை தவிர வந்து பார்த்தாலேனால் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்றவங்க, அதை தவிர ஜல்லி, சிமெண்ட், கான்ட்ராக்ட், அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட், இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் போகும்போது சற்று அதாவது தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல தூக்கம் இருக்கும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சுய தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிதாக வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் வந்து உங்களால் முடிஞ்சதே ஆனால் சமயபுரம் போயிட்டு வாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். அந்த சமயபுரம் போகும்பொழுது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் கொண்டு தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.